கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நாம் தேவனை ஆவியாய் தொழுது கொள்கிறோமா அல்லது உண்மையாய் தொழுது கொள்கிறோமா என்கிற ஒரு கேள்வியை உங்கள் மத்தியில வைக்க விரும்புகிறேன். பாருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது 24ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட 25 வருடம் இந்த ஊழியத்தின் பாதையில இருக்கிறேன். பல சபைகளுக்குள்ள ஊழியத்துக்கு சென்றிருக்கிறேன், பல டினாமினேஷனுக்குள்ள ஊழியத்துக்கு சென்றிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் நான் பார்க்குற காரியம் என்ன தெரியுமா? வருத்தப்படாதீங்க, கொஞ்சம் உண்மையை பேசுறேன். ஆவிக்குரிய சபைக்கு நான் ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஆவிக்குரிய சபை, செத்த சபை கிடையாது, பாரம்பரிய சபை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அந்த ஜனங்களை பார்க்கும்போது உண்மையிலே ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டு, நகையை வெறுத்து, பண ஆசை இல்லாதவர்களாக இருந்து, அன்பு செலுத்துகிறவர்களாக இருந்து, ஆவில நிரம்பி அப்படியே துதிப்பாங்க தேவனை. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆராதனை நடக்கும். அந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆராதனையில ஆவியில களி கூர்ந்து, சரீரத்துல ஒருவேளை தேவனுடைய அன்பை, தேவ பிரசன்னத்தை அனுபவித்து விடுதலையோடு களி கூறுவாங்க. அந்த ஆராதனை முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் முகம் பிரைட்டா இருக்கும், இருதயம் சந்தோஷத்தால நிறைந்திருக்கும். கஷ்டப்பட்டவங்களோ பணக்காரங்களோ வித்தியாசம் இல்லாம பழகுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ அன்பா இருப்பாங்க. ஆனா அந்த அப்படிப்பட்ட ஆவிக்குரிய சபைகளும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை முடிச்சு அடுத்த தலைமுறைக்குள்ள வரும் பொழுது இப்போ ஆராதனை நேரம் அரை மணி நேரம் நடக்கு, எல்லாம் பாட்டு படிச்சுட்டு இருக்கான். உட்கார்ந்து அரை மணி நேரம் பாட்டு படிக்கான், திரும்ப ஆராதனைன்னு சொல்லி எலும்பி அரை மணி நேரம் பாட்டு படிக்கான். அவ்வளவுதான் பண்றான், பாட்டு தான் படிக்காங்க. ஆராதிக்கல, ஆவியில நிரம்பல, களி கூறல. அந்த ஆராதனை முடிச்ச உடனே மறுபடியும் மூஞ்சி எப்படி இருக்குன்னா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி தான் இருக்கு. அவன் உள்ளம் பூரிக்கலை, அவன் ஆத்துமாவில சந்தோஷம் இல்லை. நிறைய ஆவிக்குரிய சபைகள்ல ஆராதனை நேரத்துல பார்த்தா எல்லாம் கண்ணை திறந்து அப்படியே கைத்தட்டி பாடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஆவிக்குரிய சபைகள்ல ஆராதனை நேரத்துல தான் போய் மைக்கை கூட்டுறது, குறைக்கிறது, ஆம்பை அட்ஜஸ்ட் பண்றது, இந்த மெக்கானிக்கல் வேலையெல்லாம் ஒர்ஷிப் டைம்ல தான் செய்கிறான்.
இன்னும் சில சபைகளில் பார்த்தீங்கன்னா ஒர்ஷிப் டைமில் போய் கேமராவை தூக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு மூஞ்சி மூஞ்சியாக எடுத்து படம் எடுக்கான். நான் கேட்குறேன், உங்ககிட்ட என்ன ஆவிக்குரிய தன்மையை பார்க்க முடிகிறது? நீங்கள் என்ன ஆவிக்குரியவர்களை விளங்குறீங்க? சரி, அதை விடுங்க. பாரம்பரிய சபைக்குள்ள வாங்களேன், கழுதை கெட்டா குட்டிச்சு வருமாங்க. அதே மாதிரி தான் அந்த சவு மிட்டாய் மாதிரி சவுன்னு இழுத்துக்கிட்டே கிடக்கும். ஆவியும் கிடையாது, அனலும் கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ளாக மறுரூபமாக்கப்பட்ட அனுபவம் கிடையாது, மனம் திரும்பின அனுபவம் கிடையாது, புதிதாக்கப்பட்ட அனுபவம் கிடையாது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களை சபைக்குள்ள பார்க்கிறதுக்கு எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா தேவனை பின்பற்றுகிற அனுபவம் அவர்கள் வாழ்க்கையில இல்லை. என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பிரதர் நீங்க புறஜாதி குடும்பத்திலிருந்து, அதாவது இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால வைராக்கியமா இருக்கீங்க. நான் கேட்கேன், நீ ஏன் வைராக்கியமா இருக்கக்கூடாது? உனக்கு இயேசு நன்மை செய்யலையா? உனக்கு இயேசு வேண்டாமா? நீ பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்திலேருந்து வந்ததுனால ஏன் உனக்குள்ள பண ஆசையும் ஜாதி பெருமையும் உனக்கு பகட்டு வாழ்க்கையும் முக்கியமா தெரியுது? கர்த்தர் ஏன் உனக்கு முக்கியமா தெரியல? உனக்கு ஜீவன் இல்லையா? உனக்கு ஆத்துமா இல்லையா? உனக்கு பரலோகம் வேண்டாமா? நீ தேவனுக்கு பயப்பட வேண்டாமா? நீ கற்பனையை கை கொள்ள வேண்டாமா? எது வரைக்கும் இப்படி பேசுவீங்க? ஆண்டவர் அறியாத குடும்பத்திலேருந்து வர்றவங்க தான் நல்ல வைராக்கியமா ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறாங்க, வைராக்கியமா ஆண்டவர்கிட்ட அன்பு செலுத்துறாங்க. அப்போ உனக்கு அடி வேணுமா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது கரத்துல தேவன் தமது மகத்துவமான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றார், நான் ஆவியா இருக்கிறேன், என்னை தொழுது கொள்ளுகிறவன் நீ ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள். இன்னும் போட்டி, பொறாம, பழி வாங்குற எண்ணம், பண ஆசை, இச்சை, அருவருப்பு. யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஒரு கூட்ட சபை இருக்கு. அந்த சபையில பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் பிரதிஷ்ட பண்டிகை, அசன பண்டிகைன்னு சொல்லி நல்லா கறிச்சோறு திங்கணும். அதுதான் அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு, கறிச்சோறு திங்கணும். உங்களை எப்படி ஆவிக்குரியவர்கள்னு சொல்ல, அதுக்கும் மக்கள் பணத்தை அள்ளி கொடுக்கான். வேதனையோடு வருத்தத்தோடு சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை பின்பற்றுங்க, கர்த்தருடைய வழிகளில் நடங்க, கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடங்க. நீங்க தேவன் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கும்படி பிரயாசப்படுங்க. அவர் கிருபை தருவார். அப்பொழுது உங்கள் இருதயம் மகிழும், உங்கள் ஆவி களிகூறும், உங்கள் ஆத்துமா வாழ்ந்திருக்கும். தேவன் வைத்திருக்கிற மகிமையான வாழ்க்கையை இழந்துட்டு உலகத்தான போல வாழாதீங்க. உலகத்தான போல இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் உலகத்தான வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்துல சொல்றேன், கர்த்தரை தேடுங்க, ஆவியோடும் உண்மையோடும் தேடுங்க. நீங்கள் கைவிடப்பட மாட்டீர்கள், ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜோமனோமா. கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கண்ணோக்கி பார், கரம் பிடித்து நடத்தும், உம்முடைய பிள்ளைகளை விசாரியும், அவர்கள் மீது தமது வார்த்தையை வைத்து நீர் அவர்களை மேன்மைப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் இரக்கமும் மாறாதது. அந்த கிருபையும் இரக்கமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.